நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஜம்முன்னு ஒரு 4 வண்டி பார்க்க போகிறோம். பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு வண்டி அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரெனால்ட் குவிட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். இன்ஜினோட ஹெட்ரூம் அப்படியே காமிங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கட்டும். அப்படியே இன்ஜினோட நாய்ஸும் லைவாக கேட்டுடலாம். 68,000 வந்து ஓடி இருக்குது kilometre. Hello friends, welcome to Tamil 24/7 YouTube channel. இன்றைக்கான அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்திருக்கோம். ஒரு 4 வண்டி ஜம்முன்னு ஒரு 4 வண்டி பார்க்க போகிறோம். எஸ்யூவி கேட்குறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு டாடா சஃபாரி கெத்தாக ஒரு வண்டி இருக்குது. ஹியூண்டாய் வெர்னால ஆட்டோமேட்டிக் வண்டி, ஒரு சிடன் டைப்பில் ஆட்டோமேட்டிக் வண்டி தேடுறவங்களுக்கு இன்றைக்கி நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி வந்து அப்டேட்டில் இருக்குது. ரெனால்ட் குவிட் RXT இந்த வண்டி வந்துருக்கு. அப்புறம் டாட்சனில் கோ. இந்த 4 வண்டியை பற்றி தான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்ச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த 4 வண்டியை பற்றி தான் இன்றைக்கான ஃபுல் அப்டேட் வந்து இருக்க போது. ஸோ இவங்கள்ட்ட வேணும்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்ட நிறைய வண்டிகள் வந்து Sold Out ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரேர் ஒரே ஒரு பஜ்ரோ மட்டும் தான் இருக்குது. மீதி எல்லா வண்டியுமே கிட்டத்தட்ட வந்து Sold Out பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இன்றைக்கான அப்டேட்டில் பார்த்து தெரிஞ்ச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களோட ஷாப்போட லொக்கேஷன் கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ மஸ்ட்டாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் வெர்னா ஆட்டோமேட்டிக் வண்டி. முக்கியமாக ஆட்டோமேட்டிக் வண்டி சிடன் வெஹிக்கிளில் கேட்டவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட லாஸ்ட் ஓனர், ப்ரீவியஸ் ஓனர் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கோயில்பட்டியில் வந்து இருக்காங்க. வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீலுமே அலாயில் வந்துடும். சைட் லுக்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒரு ரீசனபிளான ப்ரைஸ், மார்க்கெட்டில் ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் வந்து சொல்ல போகிறாங்க. டீசல் வண்டி வெர்னா பொறுத்தளவுக்கு மைலேஜ் நல்லா வந்து கொடுக்கும். 2010 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் வண்டி. வண்டி சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடும். வண்டி நல்லா அப்படியே தக தக நிற்கிங்க. அதுவும் இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு இன்னுமே யூனிக்னஸ் வந்து சூப்பராக வந்திருக்கு. உள்ளே அப்படியே உங்களுக்கு இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். 4 windows, power windows, central lock, interior mirror adjustment இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். Power steering, AC, power windows, music system. Kilometre பார்க்கலாம். கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு 140 வந்து ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் முக்கியமாக நிறைய பேர் கேட்டால் ஆட்டோமேட்டிக் கியர் வந்து இருக்குது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஒரு ரீசனபிளான ப்ரைஸுங்க வெர்னாவுக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம், ஒரு அட்ராக்ஷனான ப்ரைஸ் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ வண்டி வேணும்னா நம்ம டேரெக்டாக எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வண்டியினோட இன்ஜினோட ஹெட்ரூம், ஏன்னா இன்ஜின் தான் முக்கியம் இல்லையா, இன்ஜினோட ஹெட்ரூமை லைவாக பார்க்கலாம். அப்படியே வண்டியோட இன்ஜினோட ஹெட்ரூமை லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா ஒரிஜினாலிட்டியாகவே வந்துருக்கு. இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேட்கலாம். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. வண்டி இன்ஜின் பொறுத்தளவுக்கு நல்ல ஸ்மூத்னஸான கண்டிஷன்லேயே வந்துருக்குது. இந்த ஆட்டோமேட்டிக் வேறுனா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2010 ஆட்டோமேட்டிக் சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. வண்டி பாடி அவுட்லைன்லாம் சூப்பராக இருக்குது. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த 2,80,000 ரூபாங்கிற ப்ரைஸை உங்களால் குறைச்சி பேச முடியும். நேரில் வந்து குறைச்சி பேசி ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட்டில் குவிட். நிறைய பேருக்கு ஒரு ஸ்மால் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் வரும்போதே அவங்களுக்கு அவங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு வண்டி அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரெனால்ட் குவிட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஓட்டுறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டியில் லைவாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 60 வந்து இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்கள். ரெனால்ட் குவிட்டில் RXTன்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்டு. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்கள். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர், மெரூன் ரெட் கலரில் வந்துருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். AC, power steering, power windows எல்லாமே வந்து வரும். டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே வந்து வந்திருக்கு. அதே மாதிரி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 83,925 ஓடி இருக்குது. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். அப்படியே பின்னாடி வாங்க. பேக்கில் உங்களுக்கு மேனுவல் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். ஸோ வண்டி அப்படி இன்ஜினோட ஹெட்ரூம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்து வரும். இன்ஜின் ஹெட்ரூமும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அப்படியே லைவாக பாருங்கள். உங்களுக்கு A to Z நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காமிச்சிருவாங்க. இன்ஜினோட ஹெட்ரூமை லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடிபாடு சைடு, அதாவது அந்த ஆப்ரான் சைடு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஸ்டார்ட் பண்ணதேன் பாருங்கள். ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பெட்ரோல் இன்ஜின் தான். மைலேஜுமே உங்களுக்கு ஆல்டோ, வேகனார் அதுக்கு ஈக்குவலாக வந்து மைலேஜ் கொடுக்கும். இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. அந்த இன்ஜின் சவுண்டே வந்து ஒரு ஸ்மூத்னஸாக இருக்கும். வேகனார் இருக்கட்டும், அதே மாதிரி ஆல்டோ, அந்த இன்ஜின் ஸ்மூத்னஸ் கண்டிஷன் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்துருக்கும். இப்போ நான் ரைஸ் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு கேளுங்க. ஸோ இதில் மைக் வச்சுருக்கேன்.
இந்த ரெனால்ட் குவிட்டுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக இன்ஜின் ஹெட்ரூம் எல்லாமே வந்து காமிச்சு நீட்டாக வந்து பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் 2,80,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2015 model RXT, power window, AC, power steering எல்லாமே வரக்கூடிய டைப்பு. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள். இந்த ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ரைஸுக்கு நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு வந்து வாங்கிக்கோங்க. ஒரு ஃபேமிலி யூஸ்க்கான சூப்பரான வண்டி மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அடுத்து எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டி டாடா சஃபாரியில் EX variant, அதுவும் ஃபேன்சி நம்பர் 58 மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 1000 ஃபேன்சி நம்பர். இதே மாதிரி 1000 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி பஜிரோவும் உங்கள்கிட்ட வந்து அப்டேட்டில் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ இந்த வண்டியை பற்றி அப்படியே ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி ரெண்டு வண்டி பார்த்துருக்கோம், ரெண்டு வண்டி போய் சிங்கிள் ஓனர் தான். வண்டி பாடி அவுட்லைன்லாம் லைவாக வந்து பாருங்கள். ஒரு ஃபேர்ல் ஒயிட் கலரில் இருக்குது. EX variant. ரியரில் உங்களுக்கு வைப்பர் வந்து வந்துடும். அப்படியே பேக் சைடு லுக்லாம் பாருங்கள். ஒரு மாசான வண்டி, அதுவும் ஃபேன்சி நம்பரில் 1000 நல்ல ஃபேன்சி நம்பராக வந்துருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து போட்டுக்கிறாங்க. AC, power steering, power windows, 4 விண்டோஸுமே power Windows வந்து வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூவை லைவாக வந்து பாருங்கள். AC, power steering, power windows வந்து இருக்குது. வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டரை லைவாக பார்க்கலாம். 1,42,000 வந்து ஓடி இருக்குது. ஏசி இருக்குது, எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். உங்களுக்கு ரூஃப் ஏசி அட்டாச்சு வந்துடுது. இதிலே அதாவது வண்டியோடய வந்து வந்துடும். சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். பின்னாடி வாங்க, அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸையும் பாருங்கள். அப்படியே பின்னாடி வாங்க, பேக் சைடு வியூ பாருங்கள். ஸோ பின்னாடி உங்களுக்கு ரெண்டு சீட் ஆப்போசிட் பார்த்து வந்துருக்கும். இந்த டோர் பெட் சைடெலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். இந்த கவர் கூட வந்து அப்படியே வந்து இருக்குது பின்னாடி பொறுத்தளவுக்கு. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2013 model, number of owner, single owner கண்டிஷனில். அதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நிறையா, அதுவும் சஃபாரி கிடைக்கிறதே ரேரு. எப்படி 2 ஓனர் 3 ஓனர் வண்டி தான் இருக்கும். ஆனால் இவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,90,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் நெகோஷியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியோட இன்ஜினோட ஹெட்ரூம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு லைவாக பாருங்கள். இன்ஜினோட ஹெட்ரூம் அப்படியே காமிங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கட்டும். அப்படியே இன்ஜினோட நாய்ஸும் லைவாக கேட்டுடலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டைகர் இன்ஜின் தான், எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்ஜின் நல்லாவே வந்து உருமுதுங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் 3,90,000 ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசி நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நிசான், டாட்சன் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்யூஷுவல் ஒரே போல தான் இருக்கும், சேம். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா குவிட்டுக்கு ஈக்குவலான ஒரு சூப்பரான வண்டி தான். பார்த்திங்க அப்படின்னா இந்த டட்சனில் கோ அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பெட்ரோல் வேரியண்ட் தான். இதுவும் மைலேஜ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்ஜின் சூப்பராக இருக்கும். இன்ஜின் நல்லாயிருக்கும் இந்த வண்டி. இந்த வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பார்த்தீங்க அப்படின்னா 70 to 80 இருக்கும். பேக் டயர் பொறுத்தளவுக்கு ஒரு 90% இருக்கும். பெட்ரோல் வண்டி, 2014 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். சில்வர் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்கள். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே காமிச்சிருக்கேன். பேக் டயர்லாம் காமிங்க எப்படி இருக்குன்னு. பேக் டயர்லாம் ஒரு 90% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சைடு லுக்லாம் பாருங்கள். வண்டியில் பூட் ஸ்பேஸ் நல்லாவே வந்துருக்கும். சைடு லுக்லாம் பாருங்கள். AC, power steering, power windows எல்லாமே வந்து வரும். உள்ள இன்டீரியர் பாருங்கள். பவர் விண்டோஸ், பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்து வந்துடுது. எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை பார்க்கலாம். 68,000 வந்து ஓடி இருக்கு கிலோமீட்டரு. ஏசி எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள். அப்படியே இந்த வண்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு குவிட் எப்படி இருக்கும் அப்படியே தான் இருக்கும். எந்த மாற்றமும் இருக்காது. வண்டியில் டிக்கி ஸ்பேஸ் அப்படி பாருங்கள். ஸோ இந்த டோர் திறக்க பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக வர அந்த ஸ்விஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்விஃப்ட்டில் வர மாதிரி உங்களுக்கு ஆஃப் டோர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸ்டெப்னியுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பேக்கில் இருந்து இன்டீரியர் வரைக்கும் வியூ பாருங்கள். இப்போ இந்த வண்டியோட இன்ஜினோட ஹெட்ரூம் ஓப்பன் பண்ணுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே இன்ஜினோட நாய்ஸும் லைவாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹெட்ரூம் ஓப்பன் பண்ணியாச்சு. வாங்க அப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. உள்ளே பாருங்கள். சேம் அஸ் யூஸ்வல் உங்களுக்கு குவிட்டோட இன்ஜின் அந்த டிசைன்லேயே தான் வந்து இருக்கும். அது மாதிரி நாய்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் அஸ் யூஸ்வல் ஒரே போல் தான் இருக்கும். ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேட்கும். சும்மா இன்ஜின் தொட்டாலே வந்து பறக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு டென்ட் ஒன்று இருக்குது. இது நீங்கள் வரும்போது ரிமூவ் பண்ணி இது கொடுத்துருவாங்க. அதாவது இந்த பென்ட்ரை மட்டும் கொஞ்சம் வெளியே இழுக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் ஒரு டிக்கெட்டை சொல்லி அதை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பஜ்ரோ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டதான் 1000 ஃபேன்சி நம்பராக இருக்குது. இதே ஃபேன்சி நம்பரில் தான் சஃபாரியும் இன்றைக்கி நம்ம வந்து அப்டேட்டில் வந்து பார்த்தோம். சஃபாரி மட்டும் இல்லைங்க, அது போக அந்த வெர்னாலாம் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒர்த் பார் பை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக ஆட்டோமேட்டிக் வண்டி. நம்பர் பாருங்கள் 7767. அப்புறம் மிஸ் பண்ணது நல்ல ஃபேன்சி நம்பராகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவிட் இருக்குது. குவிட்டுக்கு ஈக்குவலான டாட்சனில் கோ இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான அப்டேட் தான் இன்றைக்கி நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் வந்து பார்த்துருக்கோம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபினான்ஸ் சப்போர்ட்டும் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால தான் போன வீடியோவில் நீங்கள் பார்த்த எந்த வண்டியுமே ரிப்பீட்டடாக நிற்காது. பெரும்பாலும் ஃபைனான்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அவங்களால எவ்வளோ முடியுமோ ஃபைனான்ஸ் உடனே வித்தின் 1 or 2 டேஸ்க்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ணி வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்து சூப்பராக வந்து சேல் வந்து காமிச்சிடறாங்க. ஸோ உங்களுக்கும் ஃபினான்ஸில் வண்டி வாங்கணுன்னாலும் நீங்கள் தாராளமாக அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லோக்கல் ஃபினான்ஸ் சப்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.